Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து கண்ணு மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் சூப்பராக பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன சமைக்க போகிறோன்னா முருங்கைக்கீரை பூ இருக்குது பாருங்கள், அந்த பூ கூட்டு வைக்க போகிறோம், அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம், சிறுகீரை பொரியல் பண்ண போகிறோம், தேவைப்பட்டால் அப்பளம் வறுத்துக்கலாம், ரசம் வைக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து அரிசி கழுவி வச்சுருக்கேன். குக்கரில் வந்து நம்ம பருப்பு வேக வைக்கிறதுக்கு, இந்த பக்கம் வந்து நம்ம அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் அவரைக்காய் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். ஹீட் ஆகட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பச்சை பருப்பும் துவரம் பருப்பும் ரெண்டுமே கலந்து தான் எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் பச்சை பருப்பு, மூணு ஸ்பூன் துவரம் பருப்பு. ஏன்னா வெறும் பச்சை பருப்பு மட்டும் போட்டால் ரொம்ப கொல கொலன்னு இருக்க மாரி இருக்கும். அதனால் ரெண்டுமே கலந்தா மாரி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பத்து பல் பூண்டு, பத்து பல் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சின்ன சொம்பில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் வேணால் நம்ம கூட்டுக்கு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். கொஞ்சம் கடுகு. இப்போ வந்து கடுகு பொரிஞ்சு வரும்போதே கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனு கடலப்பருப்பு, கால் ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டை நச்சு வச்சுருக்கேன், ஒரே ஒரு பெரிய வெங்காயம். இந்த அவரைக்காய் பொரியல் வந்து சப்புன்னு ஏதாச்சும் குழம்பு கூட்டு அந்த மாரி இருக்கும்போது இது செஞ்சேன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து பாதி வதங்கட்டும். சாதம் வந்து பொங்கி வருது.
சாதம் நல்லா மலர்ந்து வருது. நம்மளுக்கு தண்ணி காயற வரைக்கும் தான். காஞ்சிடுச்சுன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ அவரைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவரைக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். பருப்பை வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணாமே இருக்கோம். என்னடா அது சவுண்டே கேட்கலன்னு பார்த்தா ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க பருப்பை. இப்போ கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. வெந்து வரட்டும். லைட்டாக கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவரைக்காய் பொரியலுக்கு தேங்காய் கால் மூடி நம்மளுக்கு ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். நல்லா நம்மளுக்கு பருப்பு வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து முக்கால்வாசி வெந்திருக்கும். உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய், மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் நல்லா தேங்காவை கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கோம். நீங்கள் இப்படி சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் கூட போதும். அந்த மிளகாத்தூள் வாசனை மட்டும் போனால் போதும். ஏன்னா நம்ம இப்போ மத்தியானத்துக்கே சாப்பிட்றதா போகிறோம். ரொம்ப நேரம் தேங்காய் போட்டிருக்கனால வதக்க தேவையில்ல. சிம்மில் நல்லாவே சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுக்கோங்க, அந்த மக மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்புக்கு விசில் அடங்கிடுச்சு. நல்லா மலர்ந்தும் வந்துடுச்சு பாருங்கள். இது போல் இருந்தால் போதும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இது சும்மாவே சாப்பிட்லாம் இந்த அவரைக்காய் பொரியல், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சைடு வந்து முருங்கைப்பூ கூட்டுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இந்த பக்கம் வந்து சிறுகீரை பொரியலுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஹீட் ஆகட்டும் ரெண்டுமே. இங்கே பாருங்கள், நான் பூவை வந்து நல்லா அஞ்சாறு தடவை அலசி அப்படியே மேலாக எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நம்ம செடியிலேருந்தே பறிச்சுக்கலாம், இவங்க எப்படி எடுப்பாங்கன்னு தெரியாது. அதனால் நல்லா ஒரு அஞ்சாறு தடவை அலசிட்டு மேலாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன சின்ன காம்பெல்லாம் வேற எடுத்திருக்கேன். ரொம்ப சத்துங்க, இரும்பு சத்துக்கு ரொம்ப நல்லது. அதேமாரி இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு வெறும் வயிற்றுல ஒரு கை முருங்கை அந்த பூவை எடுத்து நெய்யில் வறுத்து சாப்பிடுவாங்க, வதக்கி. ரெண்டு பேருமே சாப்பிட்லாம், லேடிஸும் சாப்பிட்லாம், ஜென்ஸும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய இரும்பு சத்து இருக்குது. இது வந்து நான் கீரைக்கார்கிட்ட தான் வாங்கினேன். இப்போ இந்த பக்கம் வந்து கீரை பொரியலுக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். கடுகு, சீரகம், அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டுமே எடுத்திருக்கேன். கீரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கட்டும். இந்த சைடு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து பாதி வதங்கினோடனே சிறுகீரையை நான் தண்டோட பிஞ்சி தண்டெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ வெயில் காலம் வந்துருச்சுல, முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு மூணு தடவையாச்சு பொரியல் ஆகாது கடைஞ்சாது சாப்பிடுங்க. இந்த தடவை ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போன தடவை நம்மளுக்கு இந்த டைம்லலாம் ரொம்ப ஜில்லுன்னு மழை பெஞ்சுது. இந்த தடவை ஆப்போசிட்டாக இருக்கும் போல இருக்குது. நான் கீரைலாம் வெயில் காலம் பனிக்காலம்லாம் பார்க்க மாட்டேங்க. எனக்கு எப்போ தோணுதோ நான் செஞ்சு பசங்களுக்கும் கொடுத்துருவேன், நானும் சாப்பிட்ருவேன். ஏன்னா நான் அப்படி தான் பழக்கப்படுத்தியிருக்கேன். வெயில் காலத்தில் நீர்க்காய் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்ணும், பனி காலத்தில் சாப்பிடக்கூடாது, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா நேரத்துலேயும் நம்ம எல்லா காயும் சாப்பிட்ணும். நம்ம உடம்ப அந்தமாரி பழக்கம் பண்ணிக்கணும், அதுதான் உடம்புக்கு நல்லது.
இப்போ பார்க்க நிறைய இருக்குமா கீரை, வதங்க வதங்க கம்மியாயிடும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சு வருது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டு. கூட்டுக்கெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெயில் வதக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பூவை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா மெதுவாக இருக்கும், பூ வெந்து வந்துடும். இதில் லைட்டாக சிறுங்கசப்பு இருக்கும் முருங்கை பூவில். ஆனால் சாப்பிட்டு பழகினா அதுக்கு தான் கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனா தெரியாது. அதே போல் இது முட்டை போட்டு செய்வாங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கசப்பு தன்மை தெரியாது. நம்ம இன்றைக்கி வியாழக்கிழமை சாப்பிட மாட்டோம் முட்டை, இல்லைன்னா முட்டை பொரியல் போட்டு செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குங்க முட்டை போட்டால். இந்த பூ கொஞ்சம் வெந்து வரட்டும், பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே சும்மாவே நம்ம வதக்கிக்கலாம், தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல. நான் சின்ன சின்ன காம்பெல்லாம் சேர்த்துருக்கேன். நான் முருங்கீரை ஆயும் போதே சின்ன காம்பெல்லாம் வந்து சேர்த்துப்பேன், பெரிய காம்பை விட்டுட்டு. இப்போ இது வதங்கட்டும் நல்லா. அப்படியே முருங்கைக்கீரை அந்தோட ஃப்ளேவர் அப்படியே இருக்குது. சூப்பராக வாசனை கம கம கமன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கோங்க. நீங்கள் இப்படியே சாப்பிட்டாலும் சரி, இல்லைன்னா ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சி ஊற்றினா இதை விட சூப்பராக இருக்கும். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை. இப்போ நான் தேங்காய் தான் அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், கீரை வந்து பாதி வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போடக்கூடாது, கலர் மாறிடும். இப்போ நம்மளுக்கு இது பாதி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்த உடனே உப்பு சேர்த்துக்கலாம். அதேமாதிரி மூடி வச்சாலும் கேப்பு விட்டு மூடி வைங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வெந்துட்டுருக்கோம். உப்பு சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி மாரி விடும் பாருங்க, அந்த தண்ணியில் சாதம் பரட்டி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் என் சின்ன பிள்ளைக்கு. கீரை ரெடி. அந்த ஈரமையாக இருக்கும் போதே மே உப்பு மிக்ஸ் பண்ணால் அவங்களுக்கு கரெக்டாக வந்துடும் உப்பு கரை பக்குவத்துக்கு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து கால் மூடி தேங்காய், கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு இதுவே போதும். அப்படியே மலர்ந்து வரட்டும். பசங்களுக்கு வந்து ரோஸ் மில்க் வேணுமா, அதனால் சர்க்கரையை பொடி பண்ணி பாலில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதில் வந்து ரோஸ் எசன்ஸு ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டு, நான் அரை அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். அதில் ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இது லைட்டாக சேர்த்தாவே ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு சொட்டு, நான் ஆல்ரெடி வந்து மூணு சொட்டு விட்டுருக்கேன். இப்போ தான் கரெக்டாக அந்த ரோஸ் மில்கோட கலர் வந்திருக்கு. ஆனால் ரொம்ப நம்ம அந்த எசன்ஸு சேர்த்தாலும் குடிக்கவும் முடியல, ஒரு மாதிரி நெடி மாரி எடுக்குது பாருங்கள். சுகரை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம ஃப்ரிட்ஜில் சேர்க்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க கரைய மாட்டுது. நான் அதனாலேயே இப்போ ஒரு டப்பாவில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எப்படியும் இவனுங்க டெய்லியுமே ஜூஸ் கேட்பானுங்க. சூப்பராக ரோஸ் மில்க்கு கலந்தாச்சு, பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை கூட்டு நல்லா மலர்ந்து வந்துருச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பளம் அப்பளத்துக்கு பதில் மிச்சர் இருக்குது, அதுவே போதுன்ட்டாங்க. இப்போ வந்து மிளகு ரசத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், மலரட்டும். இப்போ எல்லாத்தையும் நம்ம செஞ்சதை பிளேட்டில் எடுத்து உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் சூப்பராக பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.